வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca குடும்பம். ஆன்ம உலகின் விதிகள், ஆவி உலகின் விதிகள், the laws of the spirit world அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய கருத்துக்களை, அதனுடைய சாராம்சங்களை ஒவ்வொரு நாட்களாக நாம் பார்த்து வருகின்றோம். அதுபோன்று இன்றைய தினம் பதிமூன்றாவது நாள். இன்று அது குறித்த தகவல்கள். இது இரண்டு அஞ்சு எண்பத்தி ஒன்றில் இதை எழுதியிருக்காங்க. அதாவது கடவுள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவுதான் தீயமாக தீய ஆன்மாவாக இருந்து அவங்க வந்து எவ்வளோ கீழ்த்தளத்தில் இருந்து மேலே வரணும் அப்படின்னு நினச்சாலும் கடவுளால் கூட அதுக்கு உதவி பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா கடவுள் அவர்களோட ஆழ்மனதையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அதில் இருக்கக்கூடிய பதிவுகளுக்கு ஏற்ப அதற்கான தண்டனையை அதுவே அது வழங்கிடும். அதனால் அதை மீறி யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. அப்போது உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறது அவங்கவுங்களுடைய கைகளில் இருக்குது அப்படின்றத நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவி உலகத்தில் இன்னொரு தளத்துக்குன்னு வருகை புரிகிறது. அதாவது இப்போ ஏழு தளங்கள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அதில் கீழ்மட்டத்திலிருந்து ஒன்றாவது தளம், மிக உயர்ந்த தளங்கிறது ஏழாவது தளம். இதில் வந்து பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இவங்க அந்த உங்களுடைய ஆழ்மனம் உங்களுக்கு ஏற்ற தளத்தை நமக்கு கொடுக்கும். இது யார் கொடுக்குறான்னா நம்மளுடைய ஆழ்மனம் தான். பதிவுகள், நீங்கள் பண்ணுற தவறுகளுக்கான பதிவுகள் எங்கே பதிவாகுதுன்னா நம்மளுடைய ஆழ்மனத்தில் தான் பதிவாகுது. அந்த பதிவுகளின் அடிப்படையில் தான் நமக்கான தண்டனையும் கொடுக்கப்படுது. சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ண முடியாது, உங்களுடைய ஆழ்மனதுக்கு தெரியாமல் நீங்கள் எதையுமே பண்ண முடியாது. அது சரியாக அதை பதிவு செஞ்சு வச்சுக்கோ. அப்போது நம்மளுடைய ஆன்மா ஒன்று வந்து தன் தான் இருக்கிற தளத்துலேருந்து உயர்ந்த உயர உள்ள தளத்துக்கு போகணும் அப்படின்னா அப்படி எதுவுமே போக முடியாது. ஏன் அப்படின்னா அது அவங்களுடைய கண்களுக்கே புலப்படாதவாறு தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் இருக்கிற தளத்துலேருந்து அதுக்கு கீழே உள்ள தளங்களை மட்டும் நம்மளால் பார்க்க முடியும். ஐந்தாவது தளத்தில் இருக்கிறவங்க மட்டும் அதற்கு மேற்பட்ட தளங்களால் போக முடியும். ஆனால் அதுக்கு சில கட்டுப்பாடுகள் வச்சுருக்காங்களாமா. அதாவது ஒரு உயர்ந்த தளத்தில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட அவருக்கு அழைப்பு வரணும். அந்த உயர்ந்த தளத்தில் உள்ள பேரான்மா வந்து அவருக்கு அனுமதி கொடுக்கணும் அங்கே வர்றதுக்கு. அதோட அதுக்கு சில பயிற்சிகளும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறாங்க. மேலும் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த உயர்ந்த தளத்தில் கூடுதலான ஒளி இருக்கும். அதை அதை வந்து தங்களுடைய கண்களால் வந்து பாதுகாத்துக்கணும். அதேமாரி அந்த தளத்தில் வந்து மெல் ரொம்ப மெல்லிய சூழல் இருக்கிறதுனால மூச்சு திணறலும் ஏற்படும். அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக எடை உள்ளவங்களால் அங்கே போக முடியாது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய தளத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எடை அதிகமாக இருக்கும். மேலே உள்ள தளத்தில் இருக்கிற ஆன்மாக்களுடைய எடை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் அது போக முடியும். அப்படி எடை குறைவாக இருக்கிற ஆன்மாக்கள், மேலே இருக்கிற ஆன்மாக்கள் வந்து எடை குறைவாக இருக்கிறதுனால தான் அது எளிமையாக போக முடியுது. அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது மாதிரி இருக்கிறதுக்காக அவருக்கு வந்து அதுக்கான சில அங்கிகள் மாதிரி அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அது மாதிரி போகிறப்ப உயர் உயர்தலங்களில் வந்து அதிக நேரம் அவங்களால தங்க முடியாது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி அவங்களால போக முடியாது. இப்போ ஐந்தாவது தளத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் ஆறு அல்லது ஏழாவது தளத்திற்கு ரொம்ப அரிதாக தான் போயிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து அந்த உயர்ந்த தலங்களுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம். ஏழாவது தளத்திற்கு வருகை தரக்கூடிய பாக்கியமும் கௌரவமும் எங்களில் சில பேருக்கு கிடச்சிருக்கு. ஆனால் கீழ்மட்ட தலங்களில் இருக்கிற யாரேனும் நாங்கள் மேம்படுத்துவதற்காகவோ அல்லது வேறு எந்த நோக்கமின்றியோ கீழ்மட்ட தலங்களுக்கு எங்களால் விருப்பம் போல் போயிட்டு வர முடியும். மேலே உள்ளதுக்கு தான் இதெல்லாம் தேவை. ஆனால் கீழே உள்ள தலங்களுக்கு போகணும் அப்படின்னா அவங்கள மேம்படுத்துவதற்காகவோ அல்லது நம்மளுடைய விருப்பப்படியோ போயிட்டு வரலாம். அதுமாரி ஒன்று ரெண்டு மூன்று அந்த கீழ்மட்ட தலங்களுக்கு போகிறப்ப எங்களுக்கும் சில பாதுகாப்புகள் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா தீய ஆன்மாக்களுடைய அதிர்வுகள்லேருந்து எங்களை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் அவங்களுடைய பார்வையிலேருந்து எங்களை மறைத்து மறைச்சி நாங்கள் போகிறதுக்கும் அதுக்கு ஏற்ப எங்களுக்கான சில அங்கிகள் தேவைப்படுது. அதையும் நாங்கள் அணிந்து கொண்டு தான் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி நம்மளுடைய பாவங்களுக்காக உண்மையிலேயே எந்த ஆன்மா வந்து மனம் வருந்தி வருந்துறாங்களோ அவங்க உயர்தலங்களில் உள்ள அன்பான ஆன்மாக்களுடைய வழிகாட்டுதல் கிடச்சிது அப்படின்னா அவங்க ஒன்று ரெண்டு மூன்று தலங்களில் உள்ள ஆன்மாக்கள் வந்து மேலே வர முடியும். அது இல்லாமல் எந்த விதத்துலையும் அவங்களால மேலே வரவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா இந்த இந்த ஆன்மாக்கள் வந்து கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து இனிமே ஒரு எப்பயுமே பாவங்களே செய்ய மாட்டாங்க அப்படின்ற உறுதியாக தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த நல்ல ஆன்மாக்களுடைய வழிகாட்டுதல் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தீய ஆன்மாக்கள் வந்து தீங்கிழைக்கப்பட்ட ஒரு யாருக்கோ மக்களுக்கு தீ தீங்கிழைக்கப்பட்டதனுடைய அந்த கடனை தீர்ப்பதற்காக மீண்டும் அவங்க சில நேரங்களில் என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கர்ம வினையை தீர்த்து ஆகிறதுக்காக பல நூறு ஆண்டுகள் ஆகுமா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒரு சில ஆண்டுகள்லேயே கூட இதெல்லாம் நடக்கும். அது யாரோட கைகளில் இருக்குது அப்படின்னா அந்த ஆன்மாவுடைய கைகளில் தான் இருக்குது. அது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு ஆன்மாவுடைய அந்த ஆவி உலக பயணம் துவங்குறப்ப ஐந்தாவது நிலையிலிருந்து தான் துவங்குது. பல ஆன்மாக்கள் வேகமாக உயர்ந்திருக்கிறாங்க. மற்றவங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகிறது. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பல யுகங்களாக கூட கீழ்மட்ட தளத்திலிருந்தெல்லாம் இப்போ வந்திருக்காங்க. பல யுகங்கள் கழிந்து கூட வந்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பேரார்வமும் திட்டவட்டமான அவங்க வந்து நான் வந்து மேம்படணும் அப்படிங்கிற பேரார்வமும் அவங்களுடைய திட்டவட்டமும் உண்மையாகவும் அது இருந்துச்சு அப்படின்னா அவங்களால அந்த உயர்தலங்களை ரொம்ப வேகமாக எளிதாக அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது மாதிரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து அதில் ஒவ்வொரு தலங்கள் இருக்குது. அந்த தலங்களில் வந்து உள்ளே இருக்க நம்ம மேலே போகிறதா இருந்தாலும் சரி கீழே போகிறதா இருந்தாலும் சரி அதற்கு எதா எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய பதிவுகள் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறீங்களோ அதற்கான பதிவுகளுக்கு ஏற்ப தான் அது வந்து நடக்கும் அப்படின்றது தான் அவங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய நோக்கம், உள்நோக்கம் அறிந்து அதை சரியாக நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த ஆன்ம உலக பயணம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம இங்கே இருக்கிறப்ப தான் நம்மளால் வேகமாக அந்த இறைவனை அடைவதற்கான அந்த தலங்களை வந்து எந்த தலத்தை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இங்கே இருக்கும்போதே நம்ம உண்மையிலேயே நம்மளுடைய எல்லா உயிர்களையும் எல்லா சூழல்களையும் உயிர்களையும் நம்ம அன்பின் மனம் கொண்டு பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நமக்கு உண்மையிலேயே கருணையோடு நம்ம பார்க்குறப்ப மனிதாபிமானத்தோடு அந்த ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் செய்கிறப்ப அதற்கான உண்மையான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு எந்த ஒரு சுயநலம் தன்னலம் இல்லாமல் அதை நீங்கள் செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் நமக்கு நல்ல பலன்களே கிடைக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து நாம் புரிஞ்சுக்கலாம் அல்லது எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.